ஹலோ மக்களே, நாங்கள் இன்றைய தினம் கோதுமை அல்வா எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ சூப்பரான குழு குழுவான ஒரு கோதுமை அல்வா செய்யலாம் வாங்க. ஓகே, நான் வந்து ஒரு கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லபடியாக பதமாக குழைக்க வேணும். ஸோ பாருங்கள், குழைச்சா பிறகு இதை வந்து மூடுற அளவுக்கு வந்து நாங்கள் தண்ணீர் ஊற்றி ஒரு 2 மணித்தியாலம் வந்து ஊற விடணும். ஸோ ஊற விட்டுடலாம். அது ஊறுற கடையில் நாங்கள் வந்து இங்கால தேவையான அளவு நட்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ப்ளம்ஸுமே வந்து எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து எங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற வகையில் வந்து நான் சர்க்கரை வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து சுகருமே வந்து ஆட் பண்ணலாம். பாருங்கள், கோதுமை மாவு வந்து எப்படி சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக பிணைஞ்சு அந்த கோதுமை பாலை வந்து எடுக்க வேணும். ஸோ நல்ல வடிவாக வந்து நாங்கள் அதை பிணைஞ்சு எடுத்துடலாம். ஸோ நல்ல வடிவாக நாங்கள் வந்து பிணைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், அந்த கோதுமை பால் வந்து வருது. ஸோ இதுக்கு பிறகு இதில் வந்து நேர் வந்து வரும். இந்த கோதுமை நேரை வந்து நாங்கள் வந்து நீக்கிட வேணும். ஸோ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி இந்த எல்லாத்தையும் வந்து நாங்கள் நீக்கிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பானி தாங்க ரெடி பண்ண வேணும். ஸோ சர்க்கரையை வந்து நாங்கள் தேவையான அளவு தண்ணீரில் போட்டு நல்ல வடிவாக காய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து நல்ல வடிவாக காய்ச்சி வந்தாச்சு. ஸோ இதை வந்து நாங்கள் வடித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை ஆற விட்டுடலாம். அதே பாத்திரத்தில் வந்து நாங்கள் இந்த கரைச்சி வச்சிருந்த கோதுமை பாலை வந்து அதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றின பிறகு நாங்கள் அடுப்பை வந்து குறைச்சி விட்டுட்டு நல்ல வடிவாக கிளறி விட்டுட்டே இருக்க வேணும். கட்டிப்படாமல் கோதுமை பால் வந்து இருக்க வேணும். நாங்கள் வந்து அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ஸோ இந்த டைமில் தேவைப்பட்டால் நாங்கள் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நெய் இருந்தால் நெய்யுமே வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த டைமில் அந்த பாகை வந்து நாங்கள் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஸோ சர்க்கரை பாகையும் வந்து நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்ல வடிவாக கிளறி விட்டுட்டே இருக்க வேணும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த டைமில் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக வந்து மிக்ஸ் பண்ண வேணும். நல்ல வடிவாக கிளறின அப்புறம் பாருங்கள் எப்படி ரெடி ஆகிட்டுன்னு சொல்லி கோதுமை அல்வா வந்து சூப்பராகி வந்து ரெடி ஆகிட்டுது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெயை வந்து தடவிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கோதுமை அல்வாவை வந்து நாங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டு பரவி விட்ட பிறகு கொஞ்சம் நேரமே வந்து ஆற விட்டுடலாம். நீங்கள் சூப்பரான ஒரு கோதுமை அல்வா வந்து ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் வந்து இதை வந்து பீஸ் போட்டு சாப்பிட்டுடலாம். ஸோ சூப்பரான ஒரு கோதுமை அல்வா வந்து ரெடி ஆகிட்டு. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.